ரொம்ப மாப்பிள்ளை சிரமப்படுதான், சரியா? மாப்பிள்ளை பேர் வந்து சிவா. இந்த பொங்கலுக்கு மறுநாள் ஆத்து குளிக்க போகும்போது ஸ்லிப்பாகி கீழே விழுந்துட்டான். அது என்ன மாப்பிள்ளை ஆச்சு?
குளிக்க போன இடத்துல கால் தவறி விழுந்து இடுப்புக்கு கீழே வேலை செய்யல.
வேலை செய்யலைன்னா?
வேலை செய்யல.
கொண்ட நரம்போ ஏதோ சொன்னாங்க. ஏன்னா அது வந்து பாதிக்கப்பட்டு அப்படின்னாங்க. படுத்து படுக்கையே தான் கிடக்கான். அந்த நியூஸ் எனக்கு ரீசெண்டாக தான் தெரியும். அவன் ஃப்ரெண்டு ஐயப்பன் தான் சொன்னான். அவன் என் ஃப்ரெண்டு தான், இவனும் என் ஃப்ரெண்டு தானே. இவர் வந்து டியர் ஃப்ரெண்டு, சரியா? இவன் தான் எல்லாத்தையுமே அவங்க சப்போர்ட் பண்ணி பார்த்துருக்காங்க. எனக்கு நிறைய செய்யணும்னு ஆசை தான், சரியா? மாப்பிள்ளை இப்போதைக்கு ஒரு 5000 இருக்கு. என்ன ஒரு 5000 இருக்கு. இதை மாப்பிள்ளை வச்சுக்க, சரியா? இதை கொஞ்சம் செலவுக்கு வச்சுக்க. நான் மறுபடியும் ப்ரொமோஷன் போனாலோ இல்லை யாரும் உதவி பண்ணாலோ கொண்டு வரேன்னா, ஒரு பொண்ணு ஒரு பையன் இருக்கு. வீட்டம்மா விட்டு போயிட்டாங்க. அவங்க அம்மா வந்து கொத்தனார் வேலை தான் பார்க்குறாங்க, சரியா? எனக்கு இவன் வந்து நல்லா ஆகணும் அப்படின்னு நீங்களும் ப்ரே பண்ணிக்கிடுங்க, நானும் ப்ரே பண்ணிக்கிட்டு. ஏன்னா மாப்பிள்ள நல்லபடியாக வந்துடுவிய, சரிங்களா? இது என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவி மாப்பிள்ள. ஏன்னா எனக்கு வந்து என்ன ஒரு ரெண்டு மூணு செலவாயிட்டு என் கையிலேருந்து ஒரு 2000 போட்டு விட்ருக்கேன். மொத்தம் ரூபா 5000 இருக்குது, நீ வச்சுக்க. உன் பிள்ளை நல்லபடியாக. இல்லை மாப்பிள்ள அப்படி சொல்லாத, கண்டிப்பாக நீ நல்ல நிலைமைக்கு வரணும். இவன் டியர் ஃப்ரெண்டா, அவனுக்கு ஒன்றாம் கிளாஸ்லேருந்து கூட படிச்சவனா. இவன் தான் கூட்டு போய் வைக்க எல்லா வசதியும். மாப்பிள்ள உன் பேர் என்ன மாப்பிள்ள?
அஜய்.
அஜய் தான் பார்த்துக்கிட்டு தானே, சரியா? சிவா நீ நல்லபடியாக கிளம்பி வருவ. ஏன்னா என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஆஸ் எ கேப்டனை நம்ம ஃபுல் சப்போர்ட் பண்ணுறேன் மாப்பிள்ள. ஏன்னா பிள்ளையிலே முடிஞ்ச அளவுக்கு நான் படிப்பிக்கிறதுனால நீ என்னை கான்டாக்ட் பண்ணு. என்ன சொல்கிறது, சரியா? ஆமா, ரொம்ப சிரமப்படுதான். யாருக்கு எந்த ஒரு பிரச்சனை வரக்கூடாது இனிமேல். அதான் இந்த டிஎஸ்எஸ் ஸ்போர்ட்ஸ் போனோம்னா அங்கே வந்து ஒரு 10,000 ரூபா ப்ரொமோஷன் கொடுத்தாங்க. ஒரு 8,500 அந்த கப்பு வாங்க அங்கங்கன்னு போயிட்டு ரீசெண்டாக அந்த சிவாவோட பிரச்சனையை கேள்விப்பட்ட உடனே ஏன்னா ஒரு 5000 ரூபா, 1,500 உங்கள் காசு, ஒரு 3,500 என் சொந்த காசு எடுத்துகிட்டு வந்தேன். ஏன்னா ரொம்ப முடியாமல் இருக்கிறதுனால, சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ணுங்க. ஏன்னா நானும் ப்ரொமோஷன் போய் அவனுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். என்ன சொல்லுன்னு தெரியல மாப்பிள்ள, ஏதாவது பண்ணுவோம், சரியா? இது முதல்ல சொல்லி தொலைய வேண்டியதானே மாப்பிள்ள. இப்படி நிலமைன்னா மொத்த ரூபாய் கொண்டு வந்திருப்போம்னால. சரி, இன்னொன்று இந்த ரூபாயெல்லாம் ஏம்ல கொடுத்துட்டே போகிறேன்னு கேட்டியல, காரணம் சொல்லிடுறேன். இந்த மாதிரி சூழ்நிலைக்கு உதவாத பணம் இதுக்கான்னு கேட்கேன். ஏன்னா எனக்கு 1008 கடன் பிரச்சனை எல்லாம் இருக்கத்தான் செய்யுது. கடந்து போகிறதானே வாழ்க்கை. ஏன்னா இவன் மட்டும் எந்திரிச்சு ரிக்கவர் ஆகி வந்துட்டான் பக்காளி, அதை விட வேற என்ன வேணும் கேட்கேன்.